Welcome to Vinothini Interior. நான் உங்கள் மனோ. நாம் இன்றைக்கி மாடுலர் kitchen ஒர்க் முடிச்சிருக்கோம். எங்கள் சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் காட்பாடி காந்தி நகரில் தான் இந்த சைட் இருக்குது. இந்த சைட்டில் தான் வந்து நம்ம நல்ல ஒரு ராயல் லுக்கில் நல்ல ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே ப்ளைவுட் யூஸ் பண்ணியிருக்கோம், செஞ்சுரி ப்ளைவுட்டு. அதே போல் லேமினேட்டும் பார்த்தீங்கன்னா கோர் லேமினேட் மெரினோ யூஸ் பண்ணியிருக்கோம். எப்படி இந்த ஒர்க்கு பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம kitchen என்ட்ரி ஆனதுமே ப்ளைவுட்டில் பேனல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் என்ட்ரியில். அதே போல் உள்ளே நம்ம என்ட்ரி ஆனதுமே வந்துட்டு 250 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட இந்த கிச்சனுக்கு நம்ம மாடுலர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளை லேமினேட் எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி, எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். லாஃப்ட் கப்போர்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். லாஃப்ட் கப்போர்டு கீழே பாட்டமில் வந்துட்டு வால் பாக்ஸும் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற கிளாஸுமே வந்துட்டு எல்லாமே குவாலிட்டியாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அக்வாகார்டு பாக்ஸும் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே கஸ்டமர் எப்படி கேட்டாரோ அதே போல் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொன்றுமே வந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துருக்கோம். பாட்டம் யூனிட் பண்ணியிருக்கோம். நம்ம kitchen சிங்க்குக்கு கீழே அதனால் ஃப்ரீ ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்கோம். ஏதாவது அந்த இடத்துல வந்து வேலை பிளம்பர் வேலை பார்க்கணும் அப்படின்னா வந்து ஷெல்ஃபை எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 டேண்டம் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த யூனிட்டில் 2 டேண்டம், அப்புறம் 4 டோர் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே ப்ரொஃபைல் ஹேண்டில் தான், ரோஸ் கோல்டு ப்ரொஃபைல் ஹேண்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்படியே இதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மேலே வந்து லாஃப்ட் கபோர்ட் பண்ணியிருக்கோம். சிம்னிக்கும் வந்து 2 சைடுமே வந்து சிம்னியை கவர் பண்ணுற மாதிரியும் டோர் போட்டு கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஹேண்டில்லெஸ் எவ்வளோ நம்மளால் ஹேண்டில்லெஸ் கொடுக்க முடியுமோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணுன்றதுனால ஹேண்டில்லெஸ் கொடுத்துருந்தோம் வால் பாக்ஸுக்கு எல்லாமே. அப்படியே கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பாட்டம் யூனிட்டில் இந்த இடத்துல கார்னர் பிளேஸ் வந்து நம்ம 180 டிகிரி இன்ச்சஸ் யூஸ் பண்ணி நாம் இந்த ஸ்பேஸை வந்து நல்லா பெருசு பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா தாராளமாகவும் இருக்கும். அதே சமயம் ரொம்ப நாள் எவ்வளோ நாள் ஆனாலும் வந்துட்டு அந்த இடம் வந்து பிரச்சனை வராது டோருக்கு. அதனால் வந்து நம்ம அந்த மாதிரி 180 இன்ச்சஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கட்லரி வந்து போட்டு கொடுத்துருக்கோம். கட்லரி, அதுக்கப்புறம் டேண்டம், ஆயில் டேண்டம் இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த ரோவில் மொத்தம் 5 டேண்டம் போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விக்கர் பேஸ்கெட் வந்து நம்ம சாஃப்ட் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். விக்கர் பேஸ்லையுமே வந்து நம்ம சாஃப்ட் க்ளோஸ் வந்து பண்ணி தரலாம் அப்படின்றதுனால சரி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பேண்ட்ரி யூனிட் பாக்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸில் வந்துட்டு நம்ம டேண்டம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல் சாஃப்ட் க்ளோஸ் வந்து தான் மொத்தம் 5 டேண்டம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம அப்படியே கிச்சனுக்கும் டைனிங் ஹாலுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா டிவைடர் ஓப்பன் இருக்குது. இந்த ஓப்பனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வால் பேனலிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க் எப்படி இருக்குது, அதே போல் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கிச்சனோட ஒர்க் எப்படி இருக்குது அப்படின்றதையும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.